ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை இன்னும் அதிகமாய் கர்த்தருக்குள்ள வளர வளர வேண்டும் என்று சொல்லியும் வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிதான காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். கடந்த நாட்களிலே தேவன் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தை குறித்து நம்மளோடு கூட பகிர்ந்து கொண்டார். சிறையிருப்பை மாற்றும் தேவனாக அதை எப்படி மாற்றுகிறார், அதை நாம் சிறையிருப்பு மாறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் வேதத்தின் வாயிலாக நமக்கு தெளிவாக நம்மோடு கூட பேசினார். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது புதிதான ஒரு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலும் இந்த உலகப்பிரமான வாழ்விலும் அத்தியாவசியமான தேவைகளை வேத வசனம் என்னும் ஆகாரத்தின் மூலமாக நம்மளை திருப்தியாக்கி நடத்துகிற தேவன் இந்த நாளிலும் ஒவ்வொரு வசனத்தின் அடிப்படையில நம்மோடு கூட இடைபடுவாராக. விசேஷமாக இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக தேவன் தெரிந்து கொண்ட தலைப்பு என்னன்னா, ஏன் சில சத்துருக்களை தேவன் அழிக்கவில்லை? ஏன் சில சத்துருக்களை தேவன் அழிக்கவில்லை? எல்லா சத்துருவையும் தேவனால அழிக்க முடியும், முடியுமா முடியாதா?
ஆமாண்ணே.
ஆனா ஏன் நம்முடைய வாழ்வில சில சத்துருக்களை அனுமதிச்சிருக்கிறாரு, முழுமையா அழிக்கல? சில போராட்டங்கள் நம்ம வீட்டு தூரமா போயிருக்கும், விலகி இருக்கும், அது நம்ம கிட்டே வராம இருக்கும். ஆனா ஒரு சிலது பார்த்தோம்னா இன்னும் என்னை சில நேரங்களை தொடர்ந்து வருகிறதை ஏன்? சில போராட்டங்கள் என் வாழ்க்கை தொடர்ந்து வருவதற்கு காரணம் என்ன? அல்லது சில சத்துருக்கள் அல்லது சில சத்துருவுடைய கிரியைகள் என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு காரணம் என்ன? ஏன் தேவன் அந்த அப்படிப்பட்ட கிரியைகளை அழிக்கவில்லை? அந்த கிரியைகளை ஏன் அழிக்கலை? ஏன் சில சத்துருக்களை நம் வாழ்வில் தேவன் அழிக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவராய இயேசு கிறிஸ்து வேதத்தின் வாயிலாக ஒரு முக்கியமான இரண்டு காரியங்களை நமக்கு சுட்டி காமிக்க விரும்புகிறார். ஏன் சில சத்துரு நம்முடைய வாழ்க்கையில இன்னும் இடைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? ஏன் சில சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையில அடிக்கடி நம்மளுடைய வாழ்வில வந்து தொந்தரவு பண்ணுவது போல இருக்கிறதே? ஏன் ஆண்டவர் இதற்கு தெரியாதா? ஆண்டவர் இதை பார்க்கலையா? ஆண்டவர் இதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். பின்பு ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணுகிற சத்ருவை இன்னும் தேவன் அழிக்காமல் இருக்கிறார்? ஆனா அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் அல்லவா? அவர் ஒரு சத்ருவும் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது அல்லவா? எல்லா சத்துருக்களையும் அழிக்கக்கூடிய ஒரே வல்லமை உள்ள தேவன் இயேசு கிறிஸ்து அல்லவா? ஏன் சில சத்துருக்களை அழிக்கல? இது நீண்ட நாளா அநேகருடைய வாழ்வில கேள்வி. ஏன் ஏன் ஆண்டவர் ஏன் வாழ்க்கையில மட்டும் இப்படிப்பட்ட காரியங்களை? அது குறிப்பிட்ட உள்ளவர்கள் வாழ்வில் மட்டுமல்ல, எல்லாருடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில சத்துருக்களுடைய போராட்டங்கள் அழிக்கப்படாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது.
அது ஏன் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டோமானால் இன்னும் நான் கர்த்தருக்குள்ள பலப்படுவதற்கு அது பிரயோஜனமா இருக்கும். அதுல இன்றைக்கு முதல் காரியத்தை நாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம தியானிக்கலாம். எடுத்தவங்க வாசிங்க, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
கர்த்தர் மோசேயைக் கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்காக அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள்.
கர்த்தர் மோசேயை கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்காக அவர்கள் விடப்பட்டிருக்கிறார்கள். விளங்குதா விளங்கலையா? இப்ப நான் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படுகிறேனா கீழ்ப்படியலாங்கிறத நான் அறிந்து கொள்வதற்கு, அதை அல்லது சோதித்து பார்ப்பதற்கு சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில சில சத்துருடைய கிரியைகள் அவசியமா இருக்கு.
ஆமாண்ணே.
விளங்குதா விளங்கலையா?
ஆ.
நம்ம இப்ப கே அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்க பிள்ளைங்க தானே, அப்படிதானே?
ஆமாங்க.
எதை வைத்து நல்லா படிக்கிற பிள்ளை நல்லா படிக்காத பிள்ளைன்னு எதை வைத்து முடிவெடுக்க முடியும்?
எக்ஸாம்.
எக்ஸாம் பாடம் நடத்துறதை வைத்து அல்ல, பாடத்துல அல்லது ஒரு நாளும் லீவ் போடாம வருகிறதுனால அல்ல, கிளாஸ்ல நல்லா கவனிக்கிறாங்கிறது அல்ல, பரீட்சையில் எந்த ஒரு மாணவன் மாணவி தன்னுடைய காரியங்களில சரியாக ஆன்சர் எழுதுகிறாரோ அதை வைத்துதான் நல்லா படிக்கிறவங்க நல்லா படிக்கணும் தீர்மானிக்கப்படுகிறது. உண்மைதானா இல்லையா?
ஆமாங்க.
அதே போலதான் இயேசு கிறிஸ்துவுக்கு நான் கீழ்ப்படுகிறேங்கிறத நான் எதை வைத்து சொல்லுவேன்? நம்ம உங்கள்கிட்ட வந்து கேட்டேன்னு வச்சுடுங்க, ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லுவீங்க, அப்ப இந்த இயேசு தவிர வேற எனக்கு எதுவுமே பிடிக்காதுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு உலகமா இயேசுவான்னு சொல்லும்போது அநேக நேரம் உலகத்தை பின்பற்றுக்கிறோம் இல்லையா? உலக ஆசையை கிளப்புற பொழுது இன்னைக்கு இந்த இடத்துல ஜெபிக்கிற நேரம் அந்த இடத்துல ஜெபிக்கிறேன்னு ஆண்டவரோடு நீ பேச போறியா, இல்ல இன்னைக்கு உலகத்துல ஒரு முக்கியமான ஒரு காரியங்களை கொஞ்சம் என்ஜாய்மெண்டா இருக்கு, இன்னைக்கு பசங்களோட கொஞ்சம் வெளியில போக வேண்டியிருக்கு அப்படின்னா நான் எதை தேர்ந்தெடுக்கிறேன் அடிக்கடி. ஆனா என்னோட வாழ்வில நார்மலா எந்த பரீட்சையும் இல்லாம கேட்கும் போது எல்லாரும் ஏசப்பா பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் சோதனை பரீட்சை தான் நீ உண்மையா தேடுறியா, உண்மையாய் நடக்கிறியா, வேத வசனத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்துதான் நடக்கிறியா என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் தேவன் சில வேளையில சத்துருவை நம்முடைய வாழ்வில அழிக்கவில்லை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆ அண்ணா.
ஒன்னே ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்லி அது சரியா நீங்களே யோசிச்சு பாருங்க. சத்ருன்னு போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில அப்பப்போ உள்ள வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணும் போதே கூட நம்ம அந்த நேரத்திலையும் கூட நம்ம முழுமையா இன்னும் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமா? கேப் கொடுக்குறோமா? ஆண்டவருக்கும் நமக்கு கீழ்ப்படிதல குறைவு உண்டா? இப்ப சத்துரு போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில அப்பப்போ வந்தாலும் கூட இன்றைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவுக்கு முழுமையா கீழ்ப்படுகிறேன் நம்மளால சொல்ல முடியுதான்னு கேக்குறேன்.
ம்.
வந்தது உண்டா? வந்ததே கிடையாது அவங்க வாழ்க்கையில.
வந்திருக்கண்ணே.
வந்தது.
வரலன்னா சந்தோஷம், கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சி. வந்ததே கிடையாதா?
வந்திருக்கு.
வந்திருந்தாலும் நீங்க எல்லா நேரத்திலயும் ஆண்டவருக்கு முழுமையா கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கீங்களா? சொல்ல முடியுமா?
இல்ல.
ஒருத்தர் மட்டும் தான் இல்லைங்க. உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நீ உங்கள்கிட்ட வந்து இல்ல எதுக்குங்க இருக்க, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். உங்களுக்கு நம்ம போராட்டங்கள் நம்மளோட பலத்துக்கு மிஞ்சி வந்தா கூட எல்லா நேரத்துலயும் நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமாங்க போது பார்க்கும்போது நிறைய நேரத்துல இல்லதான். என்ன எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான் நான் சொல்லுவேன், இல்லதானா?
ஆமாண்ணே.
ஆமாதான்.
ஆனா ஆண்டவர்களை என்ன கருத்து கற்றுக் கொடுக்குறான்னா, இப்படி சத்ரு நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல தேவன் அனுமதிச்சு நம்மை சோதித்து பார்ப்பதற்காக அனுமதிச்சிருக்கும் போது கூட நம்மளால முழுமையா தேவன் கீழ்ப்படியலையே. சத்ருவே இல்லாம தேவன் அழிச்சு போட்டா அந்த பூமியில நம்ம முழுமையா ஆண்டவர் கீழ்ப்படிவோமா மாட்டோமா?
புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
ஆ.
சத்துருடைய போராட்டம் இருக்கும் போதே நான் ஆண்டவருக்கு முழுமையா கீழ்ப்படியதுல ரொம்ப கடினப்பட்டு தான் கீழ்ப்படுகிறேன். நான் எனக்கு ஆண்டவர் சத்ருவே இல்லாம அழிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்?
கீழ்படிஞ்சிருக்க மாட்டோண்ணே.
முழுமையா கீழ் புரியுதா உங்களுக்கு? இப்ப யோசித்து பார்க்கும் பொழுது சில நேரங்களில் சில சத்துருடைய போராட்டம் நம்முடைய வாழ்வில கடந்து வருவது நன்மையா தீமையா?
நன்மைதானா?
நன்மைதான். ஏன்னா என் இயேசுவோட இடத்துல நான் பிடித்துக் கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பை உண்டாக்குறது. எனி டைம் ஆண்டவர் உபத்திரவத்துல சத்துருகிரியில அகப்பட்டிருக்கிற நம்மளை கொண்டு வந்தவர் தான். முழுமையா இருந்தோம், வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு முழுமையாக பிசாசு கீழ அகப்பட்டு இருந்தோம். என்ன வெளியே கொண்டாந்துட்டு முழுசா கொஞ்சம் ஒரு ஒண்ணு ரெண்டு சத்ருவை கொஞ்சம் வச்சிருந்தார். ஏன்னா என்ன சோதிச்சு பாக்குறது, ஏன்னா நம்மளை பத்தி நல்லா தெரியும், உண்டாக்கினவருக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும். கிருபையிலிருந்து துரோகம் பண்றதுதான் வேலையா இருக்காடி. கொஞ்சம் ஆசீர்வாதம் கிடைச்சிட்டுன்னா நம்ம விட்டு விலகி போறதும் உண்டு. உலகமா என்ன ஆனாங்கும் போது அநேக நேரம் உலகத்தை பின்பற்ற உண்டு. ஏன் குழியில போ, இது வந்து இங்க போனா நீ குழியில தான் விழுவேன்னு தெரியும், ஆனாலும் அதுல போய் தான் நம்ம நிக்கிறோம். அப்போ அதுல இருந்து நான் தப்பி வைக்கணும்னா சில நேரங்கள்ல என்ன செய்ய வேண்டிய இருக்கு, இந்த இடத்துல வெளியில சொல்றாங்க, எப்பா அது கரண்டு இல்ல தொட்டா சாக்கடிக்கும், இல்ல இதுல என்ன இருக்கு அனுபவம் பொழுது மறுபடியும் அந்த கரண்ட் கிட்ட போவோமா?
தொட்டு அதுல பார்க்கும் பொழுது சாக்கடிச்சுன்னா அதுல நமக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது, நமக்கு ஒரு போராட்டம் வரும்போது அதுகிட்ட போறதுக்கு பயப்படும். அப்போ இந்த சத்துரு போராட்டத்தை நிமித்தம் நம்மள ஏதோ ஒரு பாடல்கள் என்னோட பலவீனங்கள் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வேண்டாம், ஒரு சின்ன காரியத்துக்கு பிசாசுக்கு இடம் கொடுக்கும் போதே எனக்கு இவ்வளவு பாடு வருதுன்னா நான் முழுமையா அவன்கிட்ட போனா என்னை அமிழ்த்தி விடுவான்னு தெரியும். அப்ப அது தெரியணுங்கிறதுக்காகத்தான் சில நேரங்கள்ல சத்துருடைய கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சுட்டா வச்சிருக்கிறார். ஏன்னா நீ உண்மையா தேடுகிறியா என்பதை அறிவதற்காகவும் சோதிப்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். நீ இப்பவுமே இப்படி பண்றோமே, நம்ம முழுமையா சத்துருவே இல்லைன்னா நம்மள ஆண்டவருக்கு கீழ்ப்படிகிறதுக்கு நாம லூசிபருக்கு மேலே உள்ள ஆளா நம்ம மாறிடுவோம். ஏன்னா அப்படிதான் அவனுக்கு எல்லா சங்கையும் லூசிபர் கொடுக்க போய் தான் ஆண்டவருக்கே எதிராக போயிட்டான். அதனாலதான் அப்படி என் பிள்ளைகளாய் நம்மளை அவர் உருவாக்கின தேவன் அப்படி நாமளும் போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த சில சில சூழ்நிலைகள்ல இந்த சத்ரு போராட்டங்களை நம்முடைய வாழ்வில தேவன் அனுமதித்திருக்கிறார். அதே நியாயாதிபதிகள்ல இரண்டாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூணு வாசிங்க. நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் மூண்டவராகி, இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த என் உடன்படிக்கையை மீறி என் சொல்லைக் கேளாதே போனபடியால், யோசுவா மரித்து பின் வைத்துப் போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன்.
போதும் போதும் ஒரு நிமிஷம் வாசிக்கிறோம் பாருங்க.
அவர்கள் பிதா.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் வரும் கோபம் உண்டவராகி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாத போனபடியினால். சும்மா ஆண்டவர் வந்து ஏன் சத்துருவை நம்முடைய வாழ்க்கையில எங்கன்னா சில நேரங்கள்ல தாவி சொல்றாரு, நான் உபத்திரப்பட்டது நல்லது, நான் உபத்திரப்படுறதுக்கு முன்னே கூட நான் வழி தப்பி நடந்தேன். ஏன்னா யோசுவா மரித்து பின் வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன் ஆண்டவர் சொல்ற. அப்பவுமே தீர்மானம் சொல்லு, எல்லாம் உனக்கு ஆயிட்டுன்னா நீ ஆண்டவருக்கு உனக்கு எதிராக அகைன்ஸ்டா ஒரு ஆள் இருந்துட்டே இருந்தாதான் நம்ம நினைச்சிரோம் கரெக்டா போறோம். இல்லைன்னா ஆண்டவருக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். நமக்கு எல்லாம் திருப்தியா கிடைச்சிட்டுன்னா என்ன செய்யறது, ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செய்யறதுதான் தூண்டுது. இப்ப ஆண்டவர் சில நெருக்கடியை கொண்டு வருகிற சத்ருவை, சில நேரங்களில் நம்மளை நெருக்கத்தை கொண்டு வருவதற்கு சில சத்ருவுகளை தேவன் அனுமதிச்சிருக்கிறார். எல்லா நேரமும் இல்ல, நாம் ஆண்டுடைய பிள்ளையா நிலைத்திருப்ப வேண்டும். ரெண்டு காரியம் மனதுல நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் இல்லாம நம்ம இந்த பூமியிலையும் சரி பரலோகத்திலையும் சரி எப்பவும் வாழ முடியாது என்பதை நாம் அறிவதற்காகத்தான் சில சத்ரு போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிறார். ரெண்டாவது, பாவம் செய்யாமல் இருக்கிறார்.
இன்னைக்கு அந்த பாவத்தின் நிமித்தம் வர்ற தண்டனை மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த பாவத்துக்குள்ள போனோம்னா உன் வாழ்க்கை எப்படி இருக்கும், உன் வேதனை எப்படி இருக்கும்னு சில நேரங்கள்ல சத்ரு மூலமாக நம்மளுக்கு என்ன செய்யறார், கற்பித்து கொடுக்கிறார். ஏன்னா வசனம் தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிற தேவன் அவர். அப்போ நம்ம சில நேரத்துல சத்ரு மூலமா தான் புடமிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் தேவன் இருக்கிறது. கடினமான தேவன் இல்ல, பட் ஆனால் ஆண்டவர் அவரே செயல்படாம அவர் என்ன செய்கிறார், சோதனைக்கு நம்ம உட்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அதான் ஒரு அடுத்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிங்க
அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார்.
போதும்.
அதற்காக
பாருங்க, அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும் அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செஞ்சேன். வழங்குதா இப்ப உங்களுக்கு? ஆண்டுடைய வசனத்தின்படி நடக்கிறாங்களா, ஆண்டோட வழி நடக்கிறாங்களா இல்லையா, அதை கவனிக்கிறாங்களா இல்லையோ என்பதை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி வச்சிருக்கேங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு?
புரியுதா?
சில நேரங்கள் அதை தான் ஆண்டவர் சொல்லுவாரு. சில முள்ளு எடுக்கிறதுக்கு முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்பாங்க, அப்படிதானே? காலைல ஒரு முள்ளு குத்திட்டுன்னா அதுக்கும் ஊசி வச்சுதான் எடுக்க வேண்டியது. இல்ல நம்ம விட்டு வெளியே கொண்டு வரணும்னா சில உபத்திர பாதையில ஆண்டவர் கொண்டு போனாதான் நமக்கு நன்மையா இருக்கு. இன்னைக்கு என் வாழ்க்கையில் மத்தவங்க வாழ்க்கையில இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாட்சி இருக்கலாம். சில உபத்திரம் வரப்போய் தான் நான் ஆண்டவர் பிடிக்க வாய்ப்பா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது பெரிய பெரிய சாட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா சில பாடுகள் சில பலவீனங்கள் நிமித்தம் தான் நான் ஆண்டவர் பிடிச்சிப்போம். இன்னைக்கு அந்த பாடு பலவீனம் வரலன்னா நம்ம நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்றைக்கும் மரித்து போன நிலைமை தான் போயிருக்கும். உயிர்ப்பித்திருக்கிறார். அப்போ சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில் வருகிற சில பாடுகள் நன்மைக்கு தான். நல்லா கவனிக்கணும், எல்லா பாடுகளும் அல்ல. நாம் உண்மையா ஆண்டவரை தேடுகிறோமா என்பதை சோதிப்பதற்காக தான். இருபத்தி மூணாவது வசனம்.
கர்த்தர் அந்த ஜாதிகளை யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமல் அவைகளை சீக்கிரமாய் தனக்கென்றால் ஒழித்து வைத்தார்.
நம்முடைய செயல்பாடு இன்னைக்கு சத்துருவை என்ன செய்ய வேண்டியிருக்கு? மன கஷ்டத்தோடு தான் ஆண்டவர் சொல்றாரு. வேதனைப்படுத்துற அவருக்கு பிடிக்கவே செய்யும். மன இறங்குகிற தேவன். நேரங்கள்ல நம்ம செயல்பாடுகள் தேவன் துக்கப்படுத்துகிறது, தேவனை விட்டு விலகச் செய்கிறது. அந்த கொடுமையான நரகத்துக்குள்ள என் பிள்ளைகள் பெயரக்கூடாது என்பதற்காகத்தான். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், சின்ன பிள்ளைகள் தப்பு பண்ணிட்டு அப்படின்னா பெற்றோர் தண்டிக்கிறாங்க. எதுக்கு? அவங்கள அழிக்கிறதுக்கா? இல்ல. டீச்சர் அடிக்கிறாங்க, எதுக்கு? நல்லா படிக்கணுங்கிறதுக்காக. ஒரு சில போராட்டம், சில சத்துருடைய கிரியை. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, சில சத்துருடைய போராட்டம் நாம் தேவனுடைய வசனப்படி உண்மையா நடக்கிறோமா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக. எல்லாமே சோதித்து பார்க்கிறோம், அப்படிதானே? ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கிறோம், அது நல்ல ட்ரெஸ்ஸா இல்லையாங்கிறதுங்கும் போது நம்ம துவைச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். சாயம் போயிட்டுனா இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இல்லையா? ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம சோதித்து பார்க்கிறோம் அல்லவா? எது ஒரிஜினாலிட்டி எது டூப்ளிகேட்டுங்கிறது தேர்ந்தெடுத்து நம்ம டூப்ளிகேட்டா விரும்புறோம், ஒரிஜினல் தான் நமக்கு இருக்கணும். எதுனாலும் ஒரிஜினல் வேணும்னு நம்ம விரும்புகிறோன்னா, அப்ப ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளும் ஒரிஜினலா இருக்கணும்னு விரும்புவார்ல. ஏன்னா அவர் உருவாக்கும் போது ஒரிஜினலா தான் உருவாக்குறார். ஏமாற்று காரியங்கள் இது எல்லாம் அந்த உபத்திரத்துல இருந்து வெளியே போயிடும். எப்படி அப்படின்னா, இந்த உபத்திரவத்தை குறித்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். இந்த சோதனை எப்படி அப்படின்னா, நம்மளை அழிக்கிறதுக்கு இல்ல, சோதிக்கிறது வந்து அத எப்படி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்குறாருன்னா, ஒரு தங்கத்தை உருக்குவது போல. தங்கத்தை தீயில உருக்குறாங்க இல்லையா? தங்க நெருப்புல உருக்கப்படுது, அந்த மாதிரிதான் புடமிடுவது. எதற்காக? அதுல உள்ள களிம்பை நீக்கி அது அழகாய் மற்றவங்களுக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக உருவாக்குவதற்காக அதை அக்னியில போடுறாங்க. அதே போலதான் தேவன் சில போராட்டங்களை, சில சத்துருடைய கிரியைகளை நம்முடைய வாழ்வில தேவன் அனுமதிச்சிருக்கிறாருன்னா, நம்மகிட்ட உள்ள களிம்பு, வெள்ளியிலிருந்து களிம்பை நீக்கி விடுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்மகிட்ட இருக்கிற சில களிம்புகளை, சில அழுக்குகளை, சில பாவ கரைகளை, சுயங்க சுயத்தை, கசப்புகளை, எரிச்சலை நம்ம வீட்டு நீக்குவதற்காக சில பாடுகள் அவசியமா இருக்கிறது, சில சோதனைகள் அவசியமா இருக்கிறது. எப்படி விசுவாசம் சோதிக்கிறதா, அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படுகிறது, அதை விட விலையேற பெற்றது விசுவாசம். சோதிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று வேதமே சொல்லுது. அதற்காகத்தான் சில நேரங்களில் சில போராட்டங்களை நம்முடைய வாழ்வில, சில சத்ருவின் போராட்டங்களை தேவன் நம்முடைய வாழ்வில அனுமதிக்கிறார். இதை நாம் அறிந்திருந்தோமானால் நம்ம தெரிஞ்சிருவோம். இல்லைன்னா நான் ஆண்டவரை தானே தேடுறேன், ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படி செய்யறார் இப்படி செய்யறான்னு நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவரை நோக்கி கேள்வி கேட்கிறவர்களாய் இருப்போம். அப்படிப்பட்டவர்களாய் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த காரியத்தை ஆண்டவர் உனக்கும் எனக்கும் அல்லது உங்களுக்கும் எனக்கும் இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே ஒன்றே ஒன்று நாம் தெரிந்து கொள்வோம், தேவன் சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில் நன்மை பெறுவதற்காகத்தான், நாம் கர்த்தருடைய கரத்துல நன்மை பெறுவதற்காகத்தான் சில பாடுகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். நம்மை புடமிடுவதற்காக, நம்மை பலப்படுத்துவதற்காக, நம்முடைய வாழ்வில தேவனுடைய கிருபையை கண்டு கொள்வதற்காக தேவன் என்ன செய்கிறார்? சில உபத்திரவங்களை, சில பாடுகளை நம்முடைய வாழ்வில அனுமதிச்சிருக்கிறார்ங்கிறதுல நாம் மறந்து விடக்கூடாது. அதே போலதான் இந்த வசனத்துல ஆஹ் யாத்திராகம கூட நம்ம ஒரு வசனத்தை கூட நம்ம பார்க்கும் பொழுது அதுல தேவன் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். யாத்திராகம இருபது இருபதுல ஒரு வசனம் சொல்லுகிறது வார்த்தை, மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாய் இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார். அப்போ நம்மளை சோதிக்கிறதற்கு அதே சமயம் நீ உண்மையா தேடுறியா என்பதை சோதிப்பதற்கும், அதே நேரத்துல நான் என்ன செய்யணும், பாவம் செய்யாதபடி ஆண்டவருக்கு பயப்பட பயம் உண்டாகுதான் சில நேரங்கள சில பாடுகள் வருது. இன்னைக்கு இல்லைன்னா ஆண்டவர் நம்ம பிடிச்சிருக்கவே மாட்டோம். இன்னைக்கு முக்காவாசியுடைய வாழ்வில பாத்தீங்கன்னா எல்லாரும் டைரக்டா தேச நேசிக்கல, அவங்க செய்த பாவத்தை மன்னிக்கப்பட்டது நிமித்தம், இன்னொன்று சில பாடுகள் அவங்களுடைய வாழ்க்கையில வந்தது நிமித்தம் தான் இன்னைக்கு அநேகர் இயேசுவை அறிந்து கொள்ள முடிந்தது, அறிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தையை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில பாடுகள் நமக்கு நன்மைக்குதான், நமக்கு நன்மைக்குதான். எனக்கு எல்லாமே இல்லாம இருந்துச்சுன்னா பெரிய டேஞ்சர்ல தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். மோசேயோட காலங்கள்ல ஆண்டவர் அநேக காரியங்களை செய்தார். அதே போல தாவீதுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அநேக யுத்தங்கள் போராட்டங்கள்லாம் கடந்து வரும்போது இன்றைக்கும் தாவீது பேசப்படுகிறார். ஆனா சாலமோனுடைய வாழ்வில பாத்தீங்கன்னா யுத்தம் இல்லாமல் அமைதியா இருந்துச்சு. எல்லா பக்கமும் யுத்தம் இல்லாதபடிக்கு இருந்ததுனால அவன் பாவத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட தள்ளப்பட்டுச்சு. ஒருவேளை அவனுக்கு அடிக்கடி அப்பப்போ சில பாடுகள், சில சத்துரு போராட்டங்கள் நினைச்சு அவனை நெரிக்கிறதுன்னா அப்பப்போ ஆண்டவரை பிடித்திருந்திருப்பான். ஆனா வசனம் தெளிவா சொல்கிறது, சாலமோனுடைய காரியத்துல எல்லாமே நினைச்சிருது யுத்தம் இல்லாமல் அமைதியா இருந்துச்சு. ஜனங்கள் அமைதியா அது பண்ணாங்க. அதுதான் இன்னைக்கு நிறைய நேரத்துல நமக்கு எல்லாமே சத்ரு போராட்டமே இல்லாம நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில பிசாசு எப்படியாவது வஞ்சித்து விடுவான். அப்போ தேவன் சில நேரங்களில் நம்மை அப்பப்ப சோதிப்பதற்காக சில பாடுகளை, சில போராட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பது உண்மை. அதனாலதான் சில சத்துருக்களை, சில போராட்டங்களை தேவன் நம்மை விட்டு தூரப்படுத்தாமல் இருக்கிறார். தெரியும் ஆண்டவருடைய காரியத்துல. ஏன்னா என் பிள்ளைகள் எப்பொழுதும் என் கூட இருக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பம், அதை நிறைவேற்றுவதற்காக. அதனால சில இது உயர்வுக்காக வருகிற போராட்டம் வேறு, சில போராட்டம் அப்பப்போ வரும். அப்பப்போ வந்துட்டு காரியங்கள் வந்து நம்மை ஆண்டவர் ஆண்டவரை உணரத்தக்கத ஒரு போராட்டம் வரும். சில போராட்டங்கள் பயத்தை கொண்டு வருதுன்னா, ஆண்டவர் நம்பிக்கையே வைக்க முடியாத வருதுன்னா, அது உயர்வுக்கு வருகிற போராட்டம். அதை நீ விசுவாசிக்கணும். சில போராட்டம் ஆண்டவரை நோக்கி பார்க்க செய்துனா, ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே, ஆண்டவரை மன்னிங்க, என்னை உணர்வு உள்ளவனா மா மாற்றுகிற சில போராட்டம் வரும். அந்த போராட்டம் நீ ஆண்டவர் உனக்கு சோதிப்பதற்காக வருவது, உயர்வுக்காக வருவது. அதெல்லாம் நம்ம அறிந்து கொண்டு ஆண்டவரை பிடித்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ முத ரெண்டு ரெண்டு காரியம் இதுல இன்றைக்கு முத காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எதற்காக நான் உண்மையாய் வேத வசனம் நடக்கிறேனா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக தேவன் சில சத்துருவின் போராட்டத்தை நம்முடைய வாழ்விலை அனுமதித்திருக்கிறார். ஆகவே இதை அறிந்து ஆண்டவர் எது செய்தாலும் எனக்கு நன்மைக்கு ஏதுவாதான் செய்வார்னு சொல்லி விசுவாசித்து அவர் பாதத்தை பற்றி கொள்ளுவோம், அவரை குறை கூறாதபடிக்கு. அதைத்தான் ஆஹ் மோசேயோட வாழ்விலும் சாரி யோபுடைய வாழ்விலும் நம்ம பார்க்க முடியும். யோபு சொல்லும் பொழுது கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாம ஸ்தோத்திரம், அவர் எது செய்தாலும் என் வாழ்க்கைக்கு நன்மைக்கு எதுவாதான் செய்வார் என்று சொல்லிட்டு முன்பு இருந்த வேத பாத்திரங்கள் எல்லாமே கர்த்தரை உயர்த்திருக்கதான் செய்யுது. ஆகவே நாமும் ஆண்டவரை பிடித்து கொள்ளுவோம். எந்த சூழ்நிலையிலும் எந்த நெருக்கடி வந்தாலும் சரி, ஆண்டவர் விட்டு விலகாமல் இருப்போமானால் ஆண்டவர் நிச்சயமா உங்களுடைய வாழ்வை உயர்வு தந்து அவருடைய பிள்ளைங்கிற அங்கீகாரத்தை கொடுத்து சத்துருக்கு மேலாக நம்மை உயர்த்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்கா மீண்டும் நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்தோத்திரம். ஏன் சில சத்துருக்களை தேவன் நம்முடைய வாழ்விலிருந்து அழிக்கல? சில போராட்டங்களை ஏன் தேவன் நம்முடைய வாழ்விலிருந்து அழிக்கல? எல்லா சத்துருவையும் அழிக்க முடிய கூடிய தேவன் தான் நம் தேவன். ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாத ஒரே தேவன் அவர்தான். ஆனாலும் ஏன் என் வாழ்க்கையில சில போராட்டங்களை அனுமதிச்சிருக்காங்க? இது கொஞ்ச காலத்துக்கு தான். நீ உறுதியா தேவனுடைய பிள்ளைங்கிறத நீ ஜெயிச்சு காமிச்சிட்டேன்னா மறுபடியும் இந்த போராட்டம் வராது. கொஞ்ச காலம் இது பின்தொடரும். நீ ஜெயிக்கிற வரைக்கும், நீ ஜெயிக்கிற வரைக்கும் சில போராட்டங்களை ஆண்டவர் பின்தொடரும். கொஞ்ச காலம் நீ உண்மையா தேடுறியா? ஏன்னா பிசாசு பக்க வழியா வந்து உன்னை வீழ்த்துறதுக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அநேகர் விழுந்து போனதுதான், நம்முடைய ஆதி பெற்றோர் விழுந்து போனது அதுதான். பாடுகளே இல்லைன்னோடனே, முழுமையா பாடுகளே இல்லைன்னோடனே விழுந்து போனாங்க. அதான் பெரிய பிரச்சனை. சாலமோன் விழுந்து போனதும் பாத்தீங்கன்னா அதுதான். ஏவாள் விழுந்து போனதும் பாருங்க அதுதான். போராட்டம் இல்லை இன்னைக்கு. அதனாலதான் சொல்ல, இப்படிப்பட்ட பிள்ளைகளை நான் இழந்து விடக்கூடாது, விழுந்து போ போயிடக்கூடாது.
போராட்டம் இல்லைன்னா இன்னைக்கு விழுந்து போறாங்க அநேகர். இன்னைக்கு சில நேரங்களை நானும் அதை நகர்த்து பார்க்கிறேன். சில போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கை வரலாம் இன்னைக்கு விழுந்திருப்போம். ஏன்னா நம்முடைய நீதி நம்முடைய பலன்லாம் ஒன்றுக்கும் உதவாது. தேவன் இல்லாம நான் வாழ முடியாது என்பதை எனக்கு அப்பப்போ உணர்ச்சிக்கு தான் அந்த போராட்டம். நம்ம எதுக்கு போராட்டம் தெரிஞ்சணும். போராட்டம் எதற்கு? தேவன் இல்லாமல் நான் வாழ முடியாது என்பதை அறியணும். முத மேய்ப்பன் பக்கத்துல இல்லாம நீ தூரத்துல போனா உனக்கு சேஃப்டி கிடையாதுங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். எவனை விழுங்கலாம் என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் சத்துரு சுற்றி திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறதே. நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நயங்காட்டியும் விழித்திடக்கூடாது, உன்னை அழித்திடக்கூடாது என்பது தேவனுடைய அன்பு. ஆகவே இந்த நாளில ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எது செய்தாலும் என் வாழ்க்கைக்கு நன்மைக்கு எதுவாக தான் செய்வீங்க. ஏன்னா எனக்கு முன்னால என்ன கண்ணி இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஆனா ஆண்டவர் எல்லாம் அறிஞ்சிருக்கு. அதனாலதான் என் பிள்ளைகள் என்ன செய்யறாரு, சில நேரங்களை கீழ்ப்படியலைன்னா சிச்சை கொடுத்துதான் கொண்டு வர்றாரு. எல்லா நேரமும் இல்ல, கீழ்ப்படியாத போதுதான் இது வரும். தேவனுக்கு கீழ்ப்படியாத போதுதான் இந்த சோதனை வரும். நம்ம இன்னைக்கு கீழ்ப்படுகிறோமா? அப்பதான் சோதிச்சு பார்ப்போம், நீ எங்க இருக்கேன்னு பாரு, கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ எங்க இருக்கிற. சில பாடு வரும்போது தான் அப்படியே பாக்குறோம், ஐயோ ஆண்டவரேங்க, எப்பா நீ எங்க இருக்கிற, நீ என்னை விட்டு விலகி போயிருக்கியான்னு பாரு, யோசிச்சு பாரு, யோசிச்சு பாருங்கிற. நம்ம விலகி செல்லும் பொழுதுதான் வரும். தேவன் கீழ்ப்படியாத கீழ்ப்படியாத போதுதான் ஆண்டவர் இந்த சோதனை அனுபவிக்கிறாரு. எப்பா நீ எங்க இருக்கன்னு கொஞ்சம் கவனிப்பாரு. இதுக்கு மேல போனா நீ கிணத்துக்குள்ள விழுந்துருவ, குழியில விழுந்துருவ, உன்னை மீட்க முடியாது, நீ வந்துரு திரும்பி. எத்தனையோ திருப்பு சில சில சின்ன சின்ன உபத்திரவங்கள் உன்னை பாவத்திலிருந்து மீட்டெடுத்திருக்க நீங்களே யோசிச்சு பாரு. சில நெருக்கடி நம்முடைய வாழ்க்கையில் அவசியமா இருந்திருக்கிறது. நாம் கீழ்ப்படியணும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புறார். சத்துருக்குடைய காரியங்கள் ஆண்டவர் நம்ம கூட இருந்தும் ஆண்டவருடைய காரியங்களை சத்ருவை இல்லாத பட்சத்துல, சத்ரு இவ்வளவு நெருக்கடி கொடுக்கும் போதுமே நம்ம முழுமையா கீழ்ப்படியலையே, சத்ருவே இல்லைன்னா நான் எப்படி வாழுவேன்? ஆண்டவர் அதைத்தான், தேவன் கீழ்ப்படியாத போது இந்த வரும் எங்க இருக்கன்னு உணர்வதற்கு தான். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கற்றுக் கொடுத்தபடி சில சத்துருடைய கிரியைகள் என் வாழ்க்கையில வந்தது நல்லதுதான், சில போராட்டங்கள் என் வாழ்க்கையில் நல்லதுதான், இதனால நான் பாவத்துல விழாமல் காக்கப்பட்டேன். இன்னொன்று, நான் தேவன் இல்லாம வாழ முடியாது என்பதை உணர்ந்துகிட்டேன். எத்தனை பேர் உணர்றீங்க? இயேசு கிறிஸ்து இல்லாம இந்த பூமியில வாழ முடியாதுன்னு எத்தனை பேர் உறுதியா நம்புறீங்க? உங்க பலத்தினால் வாழ முடியுமா?
சில உபத்திரவங்கள் தான் அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும்னு தான் ஆண்டவர் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏசப்பா உமக்கு நன்றி ஏசப்பா, என் மேல் அன்பு வைத்தீங்களே நன்றி. தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. நீர் எங்கள் மேல் அன்பா இருக்க நன்றி என்று சொல்லுது. நன்றி ஏசப்பா, நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காய் நன்றி. கர்த்தர் இந்த நாளிலும் கேட்ட சத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துங்கப்பா. மேல உள்ள விசுவாசத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு பெருக பண்ணுங்க. ஜெயம் எடுக்க பண்ணினதுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசத்துல வளர உதவி இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென்.